சினிமாக்குள் அரசியல் வந்து விட்டது, அதான் பிரச்சனை. சென்சார்ல கிட்டத்தட்ட 34 கட்டு. ஒரு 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 சுதந்திரமாக செயல்பட வேண்டிய ஒரு இடம். ஆனால் இப்போ முழுவதுமாக சென்சார் போர்டுக்குள்ளேயும் அரசியல் போயிருச்சு. இவருடைய நேரடியாக சொந்த படம், இவருடைய பணத்தை போட்டு பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அப்ப இவருடைய கருத்துக்கள் பிடிக்காதவர்கள் ஏதாவது ஒரு வழியில சுத்தி சுத்தி வந்து இவரை வந்து டார்கெட் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுட்டே இருக்காங்க. vetrimaaran மாதிரியான ஒரு கலைஞர் வந்து இந்த ப்ரொடக்ஷனுங்கிறது ஒரு பெரிய ப்ரெஷர் தான். நான் ரிலீஸ் பண்ணா போய் சேரும் அப்படின்னு பண்ணிட்டு இருந்த ஒரு ஒரு இயக்குனர் தான். அப்ப அவரையுமே வந்து முடக்கப்படக்கூடிய வேலையை தான் செஞ்சு வச்சுட்டாங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
vetrimaaran அவர்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையும் கேட்கப்படும் சொல்லலாம். அவர் ஒரு சைடு படம் எடுக்கிறாருன்னா அதுக்கு ஹீரோ தேர்வு, ஹீரோக்குள்ள சண்டை, இவர்தான் காரணம்னு சொல்றாங்க. தயாரிக்க போறாருன்னா ஒவ்வொரு படமுமே ஒரு சில பிரச்சனைகள் வந்தா பரவாயில்ல, அவர் தயாரிக்கிற எல்லா படத்துக்குமே பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். manushi படம் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பேட் கேர்ள்ன்ற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, அதுக்கும் பெரிய பிரச்சனையாச்சு, ஓரளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா போயிடுச்சு. இப்போ manushi படத்துக்கு ஒரு வழியா ரிலீஸ் பண்ணிக்கோங்கப்பா அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன பிரச்சனை சார் இந்த படத்துல?
சினிமாக்குள் அரசியல் வந்து விட்டது, அதான் பிரச்சனை. சினிமாங்கிறது ஒரு கலை. அதில் தான் நினைச்ச விஷயத்தை ஒரு கலைஞன் வந்து படைப்புகளாக உருவாக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு அதுக்குள் அரசியல் வந்துருச்சு. அரசியல் அழுத்தத்தால் சில நல்ல படைப்புகள் வெளிவருவதற்கு பிரச்சனை வருது. அது மாதிரி தான் அந்த மனுஷி கிராஸ் ரூட் அப்படின்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு vetrimaaran. அதில் நிறையா படங்களை அவரே ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, சில படங்களை அவரே டைரக்ட் பண்ணுறாரு, சில படங்களை அவர் வாங்கி விநியோகம் பண்ணுறாரு. அப்படி தான் கோபி நயினார். கோபி நயினார் நமக்கு ஏற்கனவே அறம் பண்ணார், அறம் பண்ண டைரக்டர். அவர் andriyaவை வச்சு ஒரு மனுஷின்னு ஒரு படம் பண்ணுறாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு ஒரு விசாரணை சம்மந்தப்பட்ட ஒரு கதை. ட்ரெய்லர்லாம் வந்து பயங்கரமாக பேசப்பட்டது, அதுவே பயங்கர விமர்சனத்துக்கும் ஆச்சு. அந்த படம் சென்சாருக்கு போகுது. சென்சாரில் கிட்டத்தட்ட 34 கட்டு பண்ணிட்டு வாங்க, அப்போ தான் படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு அந்த படத்தை வந்து சென்சார் கொடுக்காம விட்டுறாங்க. அதை எதிர்த்து இவர் என்ன பண்ணுறாருன்னா கோர்ட்டுக்கு போகிறார், நீதிமன்றத்துக்கு போகிறாரு. நீதிமன்றத்தில் போய் சில வாதங்களை வைக்கிறப்ப நீதிபதி ஆனந்த், நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் என்ன பண்ணுறாருன்னா இந்த படத்தை பார்க்கணுங்கிறாரு. அவரும் படத்தை பார்த்துட்டு சில காட்சிகளை நீக்கிட்டு,
முதல் முறையா நீதிபதி போய் படத்தை பாக்குறாங்க.
ஆமாம் ரீசென்சார், அவர் படத்தை பார்த்துட்டு சில காட்சிகளை அவரும் சில காட்சிகளை நீக்க சொல்லிட்டு ரீசென்சார் பண்ணுங்க, அப்போ தான் அந்த படத்துக்கு அப்ளை பண்ணி கொடுக்கணும், ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும்னு கோர்ட் ஆர்டர் போட்டு இந்த படத்தை இப்போ சென்சார் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த சென்சார் போர்டினுடைய செயல்பாடுகள் வந்து எந்த ஆட்சி வந்தாலும் சரி, போன காங்கிரஸ் ஆட்சியாக இருக்கட்டும், பாஜக ஆட்சியாக இருக்கட்டும், Censor Board அப்படிங்கிறது ஒரு படைப்பை தணிக்கை செய்யக்கூடிய இடம். அது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடம். அதாவது ஒரு படத்தை நம்ம எடுக்கிறோம், அந்த படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகள் குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்திடக்கூடாது, ரெண்டு சமூகத்துக்குள்ள ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடக்கூடாது, அதுக்காக தான் Censor Board இருந்துச்சு. ஆனால் ரெண்டு ஆட்சி வந்த பிறகு சென்சார் போர்டில் அவர்கள் கட்சி ஆட்களை கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. அப்போ காங்கிரஸ்லையும் சரி பிஜேபிலையும் சரி, ரெண்டு கட்சி அவங்களுடைய ஆட்களை கொண்டு போய் சென்சார் போர்டில் உட்கார வச்சுட்டாங்க.
குழுவுல உறுப்பினர்கள்
அது ஒரு Censor Board அதிகாரி அரசு அதிகாரியாக இருப்பார், மெம்பர்ஸ்ன்னு சொல்லி போடுவாங்க Censor Board உறுப்பினர்கள். அவர்களுக்கு ஒரு படம் பார்க்குறது, இந்த கன்வீனியன்ஸு, போக்குவரத்து, மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும். அவங்க தான் படம் பார்த்துட்டு அவங்க ஆட்சேபணம் தெரிவிக்கலாம், இல்லை அதை ஏதாவது நீக்க சொல்லலாம், அந்த மாதிரியான வேலைகள் இருக்குது. அது என்ன பண்ணாங்கன்னா இந்த அதில் வந்து அரசியல் போயிடுச்சு. அது காங்கிரஸ் அரசாங்கத்தமாக இருக்கட்டும், இப்போயா இருக்கட்டும், ஒரு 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 சுதந்திரமாக செயல்பட வேண்டிய ஒரு இடம். ஒரு படத்தை நீங்கள் பார்க்கணும்னா முதல்ல எல்லாம் வேண்டிய இடத்துல அரசியலாக போயிடுச்சு இன்னைக்கு.
கலையா பார்க்க வேண்டிய
இப்போ இல்லை, போன ஆட்சி காலத்தையும் போயிடுச்சு. ஒரு கட்டத்தில் ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அதில் ஏதாவது சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா, பதட்டம் வருதா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ எல்லா துறையை சேர்ந்த ஆட்களும் அதில் இருந்தாங்க. ஒரு ப்ரொஃபஸர் இருப்பார், ஒரு டாக்டர் இருப்பாங்க, ஒரு சைக்காட்ரிக் இருப்பாங்க. இந்தந்த துறையிலேருந்து ஆட்களை போட்டிருப்பாங்க. ஒரு காலத்தில் சென்சார் போர்டு, ஒரு காலத்தில் Censor Board இப்படி தான் இருந்துச்சு.
தவறான கருத்துக்கள் எதுவும் போயிடக்கூடாது.
இது பல பேருக்கு ஆச்சரியமாக கூட இருக்கும். எல்லா துறையை சேர்ந்தவரும் சென்சார் போர்டில் வெவ்வேறு இருப்பாங்க. ஒவ்வொரு துறையிலும் ஒருத்தர் போட்டிருப்பாங்க. ஒரு பத்திரிகையாளர் இருப்பார், ஒரு சைக்காட்ரிக் டாக்டர் இருப்பார், ஒரு அட்வொகேட் இருப்பார், ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் இருப்பார், எல்லாரும் இருப்பாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்த படத்தை பார்த்து அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூல ஏதாவது உள்ள கருத்துக்களை சொல்லி சென்சார் ஆச்சு. ஆனால் இப்போ முழுவதுமாக சென்சார் போர்டுக்குள்ளேயும் அரசியல் போயிருச்சு அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ ஒரு சார்ந்த சித்தாந்தத்தை விமர்சனம் பண்ணி எடுத்தால் அந்த படத்துக்கு இடையூறுகளை கொடுக்குறது, வரவிடாமல் பண்ணுறதுங்கிற வேலை போது அந்த மாதிரி நிறையா படங்கள் மாட்டுது. நிறையா படங்கள்ல அது மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் அவர்கள் சார்ந்த சித்தாந்தங்களை வெளிப்படையாக விமர்சனம் பண்ணாலும் கூட அதுக்கு சென்சார் கொடுக்கப்படுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். நிறையா படங்கள் பார்க்குறோம். இந்த படங்கள் எப்படி சென்சார் கொடுத்தாங்கன்னு கூட நம்ம பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல, இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ், கேரளா ஸ்டோரி மாதிரி படங்கள்லாம் கூட எப்படி சென்சார் கொடுக்கப்பட்டாங்கன்னு, படங்கள்லாம் எப்படி வந்துச்சுங்கிறது கூட பொதுமக்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது.
அனிமல் மாதிரியான படங்கள்.
அப்போ இது வந்து சென்சார் போர்டுக்குள்ள அரசியல் போயிடுச்சு. vetrimaaran தொடர்ந்து சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை பேசுகிறார், ஒரு திராவிட இயக்க சித்தாந்தங்களை பேசுகிறாரு, ஒரு திராவிட அரசியலை பேசுகிறாரு, அடித்தட்டு மக்களினுடைய வழியை, விளிம்பு நிலை மக்களினுடைய வேதனையை பேசுகிறாரு, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலாக சில விஷயங்களை பதிவு பண்றாரு. அப்போ அதற்கு எதிராக சித்தாந்தத்தில் உள்ளவர்கள் விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. vetrimaaran ஒரு உன்கிட்ட காடு இருந்தால் எடுத்துக்கிறோமா, வீடு இருந்தால் அப்படிங்கிறவான், கல்வி தான் உனக்கு ஆயுதம், படிக்கணும், படிப்பு முக்கியம், படிப்பின் அவசியத்தை சொல்ற ஒரு படத்தில் ஒரு காட்சி வைக்கிறார். ஆனால் நாங்கள் மட்டும்தான் படிக்கணும், எங்களுக்கு தான் மூளை வலிமை அதிகமாக இருக்கு, நாங்கள் மட்டும்தான் சில துறைகளை படிக்க முடியும் அப்படின்னு ஒரு கட்டத்தில் வரைக்கும் இருந்தாங்க. இப்போ அதை உடைச்சு எல்லாரும் ஒன்று தான், திறமை இருந்தால் எவ்வளோ படிக்கலாங்கிறத ஒரு கருத்தை சொல்றாரு, கல்வியினுடைய அவசியத்தை சொல்றாரு. இதெல்லாம் சொல்றப்ப அவர் மேல் நேரடியாக அதுக்கு அந்த ஒரு விமர்சனத்தை வைக்க முடியாம வேறு வழியில வந்து வந்து அவரை வந்து டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, தொடர்ந்து பண்றாங்க.
டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கு.
அதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
இப்போ பேர்ட் கேர்ள் படத்துல அந்த காட்சிகளை நீக்கணும்னு சொல்லிட்டு அந்த ட்ரைலரே டெலீட் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ மனுஷி படத்துலயும் ஒரு பெண் இவ்வளோ கருத்துக்களை முன் வைக்கிறாங்க, ஒரு பெண்ணிய கம்யூனிசம் அந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்கல்ல சார், அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, பேட் கேர்ள் படத்தை பற்றி அந்த படத்தை இயக்கியவரே ஒரு பெண் தான்.
அப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நீங்கள் வந்து அப்படி காட்டுறீங்க அப்படின்னு அவங்க ஒரு கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் பொதுவாகவே ஒரு படைப்பாளி, இலக்கிய படைப்பாளியாக இருக்கட்டும், சினிமா படைப்பாளியாக இருக்கட்டும், அவர்கள் சார்ந்த இடத்திலிருந்து தான் அவங்க கதைக்களம் உருவாகும். ஒருவன் வந்து அவன் தாய்மொழியில தான் முதல்ல சிந்திப்பான்.
ம்.
நீங்கள் எந்த மொழியில் வேண்டாலும் அந்த படைப்பை உருவாக்கலாம். ஆனால் அவன் முதலில் சிந்திப்பது வந்து அவன் தாய்மொழியில தான் சிந்திப்பான். அது இயற்கையாக அவனுக்கு சிந்தனைகள் வந்து அவனோட தாய்மொழியில தான் வரும். அப்போ அவன் சார்ந்த இடத்துல இருந்தால் ஒரு படைப்பை உருவாக்குவான். அப்போ அந்த பெண் வந்து அந்த அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த பெண்ணாக இருக்கு. அந்த சொந்த வாழ்ந்த சூழ்நிலையிலிருந்து கதை சொல்றாங்க,
ம்.
வெளியிலிருந்து வரல. அவங்க வாழ்ந்த சூழ்நிலையில் வாழ்ந்த இடங்கள்ல இருந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒரு கதை சொல்றாங்க. அப்போ நீங்கள் அதை வந்து நீங்கள் வந்து காயப்படுத்துறீங்க, ஒருத்தர் தப்பாக இது பண்ணுறீங்க, ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்கன்னா அவங்க வந்து அதை கிளைம் பண்ணுறாங்க.
ப்ரொஜெக்ட் பண்றீங்க.
ஆனால் அந்த படத்தை எடுத்தது ஒரு பெண் தான். இவர் குற்றச்சாட்டக்கூடிய அதே பகுதியிலிருந்து வந்தவங்க தான்.
ம்.
அப்போ இதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் தான். இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் வந்து காவல் நிலையத்தில் எப்படி விசாரணைக்கு உட்படுத்தப்படுறப்ப என்னென்ன மாதிரியான வேதனைகள்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு சொல்கிற விஷயம் இருக்குது. அதில் சில காட்சிகளை போல்டாகவே பேசுகிறாங்க. அது வந்து அவங்களுக்கு பெருசாக இடையூறு செய்யுது. ரெண்டாவது, இவருடைய நேரடியாக சொந்த படம், இவருடைய பணத்தை போட்டு பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அப்போ இவருடைய கருத்துக்கள் பிடிக்காதவர்கள் ஏதாவது ஒரு வழியில் சுற்றி சுற்றி வந்து இவரை வந்து டார்கெட் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுட்டே இருக்காங்க.
பேட் கேர்ள் படத்தோட என்னோட ப்ரொடக்ஷனை இழுத்து மூடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கான அரசியல் ப்ரெஷர் எதனால வருது?
இல்லை, ஒரு vetrimaaran மாதிரியான ஒரு கலைஞர் வந்து இந்த ப்ரொடக்ஷனுங்கிறது ஒரு பெரிய ப்ரெஷர் தான். நீங்கள் ஒரு பீஸ்ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஒரு கிரியேஷனுங்கிறது முதல்ல வந்து நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், நம்ம அமைதியாக இருக்கணும், நம்ம மைண்டு கிளியராக இருக்கணும். நம்ம ஸ்ட்ரெஸ்ஸோடு தான் நம்மளுடைய கிரியேஷன் போயிடும். இப்போ சென்சார் போர்டுக்கு போகிறது, ஃபினான்சியர்கிட்ட பேசுகிறது, வட்டி கட்டுறது, ப்ரொடக்ஷன் பார்க்குறதுன்னு இவர் இதில் மைண்டு போயிடுச்சுன்னா எப்படி அவருடைய படைப்புகளை வந்து பண்ண முடியும்? அப்போ இதெல்லாம் அவருக்கு ஓவரான ஒரு மன அழுத்தத்தை இந்த ரெண்டு படமும் கொடுத்துருச்சு, நிறைய பாடங்களை கொடுத்துருச்சு. நம்ம ஒரு கிரியேட்டராகவே இருப்போமே, நம்ம ப்ரொடியூசராக வேண்டாம், முதலாளியாக வேண்டாம், நம்ம ஒரு படைப்பாளியாகவே இருப்போங்கிற முடிவு வந்துட்டார். அப்போ இந்த படங்கள் கொடுத்த அனுபவங்கிறது வந்து ஒரு பெரியது. ஆனால் நல்ல கலைஞர்கள் வந்து நல்ல படைப்புகளை வந்து தொடர்ந்து என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தார்.
ம்.
வேற ஒருத்தவங்க படம் எடுத்தால் கூட, நல்ல படமாக இருந்தால் கூட, நான் ரிலீஸ் பண்ணுறேன், என்னுடைய பேனர் ரிலீஸ் பண்ணுங்க, நான் ரிலீஸ் பண்ணால் போய் சேரும் அப்படின்னு பண்ணிட்டு இருந்த ஒரு இயக்குனர் தான்.
ம்.
அப்போ அவரையுமே வந்து முடக்கிப்படக்கூடிய வேலையை தான் செஞ்சு வச்சுட்டாங்க இப்போ. அப்போ அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக நான் வந்து ப்ரொடக்ஷனே எனக்கு வேண்டாம், நான் பேசாமல் நடிச்சுட்டே நான் டைரக்ட் பண்ணிட்டே போகிறேன் அப்படிங்கிற முடிவுக்கு அவர் தள்ளப்பட்டார். அவ்வளோதான். அந்த முடிவுக்கு அவரை வந்து வலுக்கட்டாயமாக அந்த முடிவை எடுக்க தள்ளப்பட்டார்.
ஆரம்ப காலத்துல இயக்குனர் ஆகணுன்ற ஒரு சிந்தனையில இருக்கிறவங்களுக்கு அவர் ஊக்கப்படுத்தினார். இப்ப இது இழுத்து மூடினதுக்கு அப்புறமா அவர் இன்னும் ஹெல்ப் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா சார்?
நேரடியாக பண்ண முடியலாட்டியும் மறைமுகமாக அந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு அவரால் முடிந்த அளவுக்கு பண்ணுவார், பண்ணிட்டு தான் இருப்பார். ஏன்னா நல்ல கலைஞன் வந்து இன்னொரு படைப்புகளை பார்க்குறப்ப அவன் வந்து பாராட்ட செய்வான், அதுக்கான கை கொடுப்பான். பாலச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு நல்ல படம் புதுசாக ஒரு டேரக்டர் ஒருத்தர் படம் பண்ணியிருக்காருன்னா அந்த படத்தை பார்த்துட்டு அவர் கைப்பட அவரே ஒரு லெட்டர் எழுதி அமுச்சிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லி அவரை வந்து பாராட்டி தெரிவிப்பார். பாரதிராஜாவும் அப்படிதான். ஒரு நல்ல ஒரு படம் வந்திருக்கு, நல்ல ஒரு டேரக்டர் ஒருத்தர் படம் பண்ணியிருக்காருன்னா அவரை பாராட்டுவான். ஒரு நல்ல கலைஞர்னா சக கலைஞனே அவன் பாராட்டினா தான் அவன் சரியான கலைஞனாக இருப்பான்.
ஆனா ஏற்றி விடுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல சார், முதற்படி.
இல்லை, ஏற்றி விடுறதுக்கு ஆள் வேணும். ஆனால் எல்லாரையும் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு வட்டத்துக்குள்ளே அடைச்சிடுறோம். நீங்கள் சினிமாக்குள்ளே நீங்கள் ஏகப்பட்ட குழப்பங்கள் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் 1000 கோடி அடிக்க முடியல, படம் சரியான கதைகள் அமையலை, சாதி ரீதியான பிளவுகள் சினிமாக்குள்ளே. இது எப்படி தான் பார்க்குறாங்கன்னு தெரியல. நீங்கள் ஒரு ஒரு இங்கிலீஷ் பாட்டு கேட்குறோம், ஒரு ஹிந்தி பாட்டு கேட்குறோம். நமக்கு வந்து இந்த கலைக்கு வந்து மொழி, ஜாதி, மதம் இருக்கக்கூடாது. இருந்தால் அது நல்ல கலையாக இருக்காது. ஒரு வானத்தை போல், ஒரு கடலை போல் அது வந்து எல்லை இல்லாமல் இருக்கணும்.
ம்.
அது அவனுடைய பார்வை வந்து விஸ்தீர்ணமாக இருக்கணும். நீங்கள் வந்து குறிப்பிட்ட, நான் வந்து தமிழ் பாட்டை தான் கேட்பேன், நான் வந்து மலையாள பாட்டை தான் கேட்பேன், கன்னட பாட்டை தான் கேட்பேன், நான் இந்த மொழி படத்தை தான் பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் உங்கள்
ம். இன்னமும் அந்த மாதிரியான மக்கள் இருக்கிறாங்களா?
இல்லை, நான் சொல்கிறது பார்வையாளர்களை சொல்ல, சினிமாக்குள்ளே சொல்கிறேன்.
ஓகே.
ஏன் சாதிக்காரனை வச்சு தான் நான் படம் எடுப்பேன், ஏன் சாதிக்காரனை வச்சு தான் இது பண்ணுவேன்னு அந்த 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 பிரிவினை வந்துட்டாலே நல்ல ப்ராடக்ட் வராது. சினிமாங்கிறது வந்து ஒரு கலை, ஒரு படைப்பை வந்து நம்ம எந்த விதமான வட்டத்துக்குள்ளே அடைக்கக்கூடாது.
ம்.
அது நல்ல படைப்பாங்கிறத மட்டும் தான் பார்க்கணும். அதுக்காக நம்ம ஹாலிவுட் படம் பார்க்காம இருக்கிறோமா, பிரெஞ்சு படம் பார்க்காம இருக்கோமா, கொரியன் படம் பார்க்காம இருக்கோமா? நல்ல படமாக தான் பார்க்குறோமே.
ம்.
அப்போ அதை வந்து நம்ம அந்த வரையறைக்குள்ளே வைக்கக்கூடாது. இதுக்குள்ள இந்த படம் தான் பார்ப்பேன், இந்த ஆள் கூட வேலை செய்வேன், இவன் இவன் கூட தான் நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த வரையறைக்குள்ளே வந்தால் நல்ல ப்ராடக்ட்டு வராது வராது.
படைப்புகள் வராது. மனுஷி படம் எந்த கருத்தை வலுவா சொல்லுது சார்?
இது ஏறக்குறைய ஒரு விசாரணையினுடைய இன்னொரு வடிவம் தான் அது. அதில் வந்து பல்காக ஒரு விசாரணை நடக்கும். ஒரு பெண் காவல் நிலையத்தில் இந்த படத்தை எப்படின்னா எல்லாமே வந்து பெருசாக அந்த படத்தில் லொக்கேஷன் சேஞ்சோ அது மாதிரிலாம் இல்லை. ஒரு விசாரணையாக ஒரு காவல் நிலையத்தில் ஒரு பெண் இரவு நேரத்தில் எப்படி விசாரணை நடத்தப்படுறா அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்த படம் வர்றப்ப இன்னும் பேசக்கூடிய விஷயமா இருக்கும் அந்த படம்.
ம்.
ஏன்னா டேரக்டரை பொறுத்த வரைக்கும் அவர் வேறு மாதிரியான சிந்திக்கக்கூடிய நபர் தான். Vetrimaaran உமே வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல கதை அம்சம் உள்ளதாக தான் அவர் தயாரிக்கிறதுக்கே உள்ளே வந்திருப்பார்.
ம்.
அப்படி இவங்களுடைய ரெண்டு பேரோட சேர்ந்து பண்ணுறப்ப இந்த படம் வந்து ட்ரெய்லர் பார்க்குறப்பையும் சரி, இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு பேச்சு இருக்குது. இந்த படத்தின் மீது பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒரு பேச்சு இருக்குது.
ம்.
வரப்போ ஒரு பெரிய அளவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கும். பட் இப்போ அதெல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சு கடைசியாக தயாரி ரிலீஸுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு சில நாட்களில் திரையில் பார்க்கலாம்.
மாஸ்க் படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இத ரிலீஸ் பண்ணுவோன்ற மாதிரி ஐடியா இருக்குன்னு சொல்றாங்க. எப்ப ரிலீஸ் ஆகும் எதிர்பார்க்கலாம்?
இல்லை, அது ரிலீஸ் டேட் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ரிலீஸ்லாம் வந்து இந்த படத்தினுடைய பிஸ்னஸ்னு ஒன்று இருக்குது. ஓடிடி பிஸ்னஸ் இருக்குது, சேட்டலைட் பிஸ்னஸ் இருக்குது, ஓவர்சீஸ் பிஸ்னஸ் இருக்குது.
அதாவது தணிக்கை கொடுக்கலன்னா இவ்வளவும் பாதிக்கப்படுமா?
கண்டிப்பாக பாதிக்கப்படும்ல. நீங்கள் வந்து ஒரு படத்தை வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி வர வேண்டிய படத்தை 6 மாதம் முடக்கி வச்சுட்டு, அப்போ நீங்கள் அந்த 6 மாதத்துக்கு முன்னாடி அந்த படத்துக்காக பணம் கொடுத்துருப்பாங்க, அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க. அவங்க திருப்பி கேட்பாங்க, இல்லாட்டி வட்டி கொடுங்கன்னு கேட்பாங்க.
ம்.
இந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் வாங்கி போட்டிருப்பாரு, அந்த ஃபைனான்ஸ் கொடுக்க முடியாது, அதுக்கு வட்டி கட்ட வேண்டியதாக இருக்கும். அப்போ அதோட வெயிட்டேஜ் ஏறிட்டே போகும்ல. அப்போ எனக்கு அந்த படம் வேணாம்னு சொல்லி பேர் ட்ராப் அவுட் பண்ணலாம்.
ம்.
அவங்க சில பேர் ஓடிடி கொடுத்துருக்கலாம், வேணான்னு சொல்லலாம். சேட்டலைட் வாங்கினவங்க வேணான்னு சொல்லலாம். சில ஏரியா கமிட் பண்ணவங்க டிலே ஆகுது எனக்கு வேண்டான்னு சொல்லலாம். இதெல்லாம் சிக்கல் இருக்குல்ல. இந்த பிரச்சனையெல்லாம் முடியணும்ல. இப்போ அந்த ஏரியாவில் பிரச்சனை முடிச்சுட்டாங்க. பிஸ்னஸ் ஏரியா இருக்கு இல்லையா, அந்த பிஸ்னஸ் ஏரியாக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் முடிச்சுட்டு மிக விரைவில் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி sir.
Meriba paneer soda. I trust Meriba.